சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். காலையிலே ஓபிஎஸ்க்கு சாக் மேல் சாக், கொத்து கொத்தாக எடப்பாடி முன்னிலையில் அதிமுகவில் ஐக்கியம், தொடரும் அரசியல் வேட்டை. தமிழகத்தில் தேர்தல் நேரம் நெருங்கும் நேரத்தில் பிற கட்சிகளிலிருந்து விலகி மாற்றுக் கட்சியில் இணைவது என்பது சமீப காலமாகவே அரங்கேறி வருகிறது. அந்த வகையில்தான் தற்போது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணியை சேர்ந்த திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி செயலர் ராஜேஷ் மீண்டும் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். அவருடன் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் தினேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் வின்சென்ட் மற்றும் ஹரிஷ்குமார் ஆகியோரும் இணைந்துள்ளனர். மேலும் மநீம திருவள்ளூர் மத்திய மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சில பேர் இணைந்திருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 100க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் தங்களை எடப்பாடி முன்னிலையில் இணைந்து கொண்ட சம்பவமானது தற்போது மிக ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பரபரப்பானது தற்போது எந்த அளவிற்கு என்று பார்க்கும் பொழுது தற்போது அரசியல் வட்டாரத்தில் இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றியாகும், திமுக தமிழக வெற்றி கழகத்திற்கு தோல்வியாக பார்க்கப்பட்டாலுமே தற்போது ஓபிஎஸ் முன்னிலையில் தற்போது இவர்கள் அனைவருமே ஓபிஎஸ் கட்சியிலிருந்து விலகி தற்போது இணைந்திருப்பார் என்பது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் தலைவா.